நம் இந்த சோதனையுடைய அதாவது சில செயல் வடிவங்கள் நம்ம நம்ம பார்க்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் தங்களுடைய ஒரு நிலையை பற்றி சொல்லி ஹைபரிலே ரசூல் சல்லாஹ்லம் அவர்களுக்கு ஒரு நஞ்சூட்டப்பட்ட ஒரு இறைச்சி என்ன செய்தது வழங்கப்பட்டது ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் சாப்பிட்டார்கள் அந்த சாப்பிட்டதை ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலுவல்லம் மரண வேதனையின் பொழுது சொல்லி காட்டுகிறார்கள் மூணு வருடங்கள் ஆகிவிட்டன மூணு வருடங்கள் தாங்கி அதாவது கடந்து விட்டன உணர்கிறேன் அப்போ மூணு வருடங்கள் தாண்டிட்டு மூணு வருடங்களாக அந்த வழியை நான் இன்னும் என்ன செய்கிறேன் உணர்கிறேன் என்று ரசூல்லி சலாஹா அலுவலம் சொல்றாங்க சொல்றாங்க ரசூல்லாங்க பேசுகின்ற பொழுது தொண்டையிலே அந்த அடையாளம் எனக்கு விளங்கும் அந்த வலியுடைய அடையாளம் எனக்கு என்ன செய்யும் விளங்கும் அது சிவந்து போயிருக்கக்கூடிய அந்த உள்நாக்கு இருக்கிறதே அது சிவந்து அது கட்டி போயிருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை நான் கண்டிருக்கிறேன் என்று அனசர் இல்லாமல் சொல்றான் மூணு வருடங்களாக ரசூல் சல்லாவுடைய இப்படி இருந்து மரணித்ததனால் அவரது மரணம் சாதாரண மரணமா ஷஹாதத்துடைய மரணமா என்று வரலாற்று ஆசிரியர் என்ன செய்வாங்க அதில் கருத்து முரம்படுவார்கள் நபி அவர்கள் ஷஹீதாகத்தான் என்ன செய்வார்கள் மரணித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்ன செய்யறாங்க இருக்கிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த ஒரு பகுதியை நம்ம நினைச்சு பாருங்க ரசூல்ஸ் அதாவது எமக்கு சோதனை என்பது பிறந்த பொழுதும் அமைந்து விடலாம் இடையிலும் அமைந்து விடலாம் ஆனா நபிகர்களுக்கு மரணிக்கின்ற வரைக்கும் என்ன செய்யறது நிரந்தரமாக மூணு வருட காலங்கள் அது அமைந்து இருக்கிறது ரசூல் சென்னலாவது சொல்கிறது முறை மௌத்தாகிற நேரத்துல அது என்ன செய்யறாங்க அதை சொல்றாங்க சொல்லிட்டு சொல்றாங்க இப்பொழுது ரத்த குழாய் வெடிக்கிற நேரம் என்னாங்கிற சூழல் நான் அதனாலதான் மௌத்தாகிறேன் என்ற ரசூல் செல் அனுசரம்

எவ்வளவு பெரிய ஒரு வழி இன்னும் சொல்ல போனால் எமது பொறுப்புக்களை எல்லாவற்றையும் விட ஒரு உச்சகட்ட பொறுப்புல ரசூல்லாங்க இருக்கிறான் உச்சகட்ட பொறுப்புல இருக்கிறார்கள் பொறுப்பு என்று எடுத்துக்கொண்டால் நபி அவர்கள் நமது பார்வையில மரணிக்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய அமைப்பிலான பொறுப்புக்கு நபி அவர்களுக்கு என்ன அங்கே ஒரு தலைமைத்துவம் இருக்கிறது தலைமைத்துவத்துடைய தேவை இருந்து கொண்டிருக்கிறது இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறைவனது அந்த சோதனை அணுகிய முறையும் சொன்ன வார்த்தை இதுதான் ஹுஸ்னுத் தன் அல்லாஹர புல்லாலமீனை பற்றிய நல்லெண்ணத்தோடு ஒரு அடியான் வாழக்கூடிய முறை என்பது அர்த்தம் அன்புள்ள சகோதரர்களை நபித்தோழர்களிலேயே பலர் என்ன செய்தார்கள் இது போன்ற சோதனை காளாக்கப்பட்டிருந்தார்கள் நாமெல்லாம் தெரிந்த செய்தி ஒரு பெண்மணி ரசூல் சலாஹா உலகத்துல வந்து முறைப்படுறாங்களே அல்லாவின் தூதரே இன்னி உஸ்ரா எனக்கு வந்து ஃபிட் என்ன அதாவது நான் வந்து உடலால் என்ன செய்கிறேன் அதை மட்டுப்படுத்தப்படுகிறேன் கட்டுப்படுத்தப்படுகிறேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க சொன்ன பொழுது ரசூர் சலல்லா ஒரு சொல்ல மட்டும் துவாசையை சொல்றாங்க அப்புறம் சலாலசலம் சொல்றாங்க நீங்க விரும்பினா நான் துவா செய் அல்லா உங்களுக்கு என்ன செய்யலாம் குணத்தை தரலாம் சித்தி சபர்த்தி வழக்கில் நீங்க விரும்பினா இந்த சோதனையில பொறுமையா இருங்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு நிரந்தர சோதனை அமைந்தவனுக்குரிய பஷாரத்தா இல்லையாது உனக்கு நீங்க விரும்பினா பொறுமையாக இருங்கள் உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்று ரசூலாயி சல்லம் சொல்றாங்க அந்த பெண்மணிக்கு சுவர்க்கம் வாக்காக சொல்லப்படுகிறது அது போன்ற சோதனையில் உள்ளவர்களுக்கு சொர்க்கத்தை ஆசை வைப்பதற்கான ஒரு வழிகாட்டல் என்ன செய்கிறது சொல்லப்படுகிறது அப்ப சொல்லப்பட்ட பொழுது அந்த பெண்மணி என்ன செய்கிறான்னு சொன்னா பல் அஸ்மிர் நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன் எனது ஆடைகள் விலகுகின்றன அந்த ஆடைகள் விலகாமல் இருக்க துவா செய்ய நான் அதாவது விழுகிற நேரத்தில் ஆடைகள் என்ன செஞ்சிருது அதாவது விலகி விடுகிறது அதற்காக துவா செய்யாவுலாம் அதற்காக துவா என்பதை பார்க்கிறோம் அவர்கள்

முர்ரதி அல்லாவின் அவர்களுடைய இருக்கிற நேரத்தில் சில பொருளாதார நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருந்தார்கள் இந்த முஹைக்கிப் ரதி அல்லாஹூன் அவர்கள் சுஜூத்ல நம்ம இருக்கிற நேரத்தில் அதாவது மண்ணோ எதுவோ பட்டுவிட்டால் அதை நீங்கள் தடவ வேண்டாம் என்று சொல்லக்கூடிய செய்தி அறிவிக்கின்றவர் அப்படியே நீங்கள் செய்வதாக இருந்தாலும் ஒரு முறை என்ன செய்ய செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தி அறிவிக்கக்கூடிய நபித்தோடர் முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி இது அங்குள்ள சகோதரர்களே முஹைக்கிப் ரதி அல்லாஹூன் அவர்கள் அந்த அவருடைய வரலாற்றை நீங்க எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த நோயை பற்றி ஒரு முறையேனும் முறைப்பட்டதாக என்ன செய்யல உமர் ரதை நபி தோழர்கள்டோ அல்லது தான் நடத்தப்படுகின்ற முறைகள் பற்றியோ ஒரு முறையேனு முறைப்பட்டதாக ஒரு செய்தி என்ன நம்ம காண முடியாது இந்த பெண்ணுடைய செய்தி வருகிற ரசூல் அங்க பொறுமையன்று வழிகாட்டினாங்களே இது மாதிரியேனும் ஒரு முறையாவது என்ன ரசூல் இருந்தும் அவ்வளவு நெருக்கமானவராக இருந்தும் அப்படி ஒரு முறைப்பட்டதாக ஒரு செய்தியை நம்ம என்ன செய்ய முடியாது காண முடியாது அன்புள்ள இம்ரான் சகோதரர்களை அவர் மூல மூலவியால் என்ன செய்தார் பாதிக்கப்பட்டிருந்தார் ஏழு வருடங்களுக்கு மேலாக அது அவர் பல வருடங்களுக்கு மேலாக அவர் என்ன செய்தது அது தொடர்ந்து இருந்தது பவாசிர் அவருக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது சஹி முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி ஹுசைன் ரதியும் மிக முக்கியமான நபித்தோடர்கள் ஒருவர் அந்த இம்ரானிபின் ரதிய சொல்லுகிறார்கள் நான் அதில் காத்த பொறுமையை பற்றி அவர் சொல்கிறார் அந்த பொறுமையின் உச்சத்தின் காரணமாக மலக்குமார்களுடைய சலாமை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் சாஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி எனக்கு அதற்கான அலை எனக்கு சலாம் சொல்லப்படும் என்று சொன்னார் நான் போற நேரங்களில் ஓசை நான் கேட்டிருக்கிறேன் திடீரென அந்த நோயிலிருந்து நான் என்னை காத்துக்கொள்வதற்காக நான் மருத்துவம் செய்தேன் அதாவது ஒரு நிரந்தரமா ஒரு இல்லாமல் ஆக்கிக் கொள்வதற்கான ஒரு மருத்துவம் செய்தேன் கொஞ்ச நாள் நான் என்ன செஞ்சேன் அந்த நோயற்ற எற்ற நிலையில இருந்தேன் அதனால் அந்த சலாம் ஊசை எனக்கு கேட்கவில்லை என்றார் கொஞ்ச நாட்கள் எனக்கு அந்த ஓசை என்னது கேட்கவில்லை அந்த மருத்துவத்தை நான் விட்ட பொழுது மறுபடியும் என்ன அந்த சலாம் ஊசைகள் எனக்கு கேட்டன என்று இப்ராஹிம் ஹுசைன் ரதுல்ல அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு எப்படி இருந்து பாருங்க சோதனைகளுடைய புரிதல் நபித்தோழர்களுக்கு ஒரு அழகான ஒரு புரிதலாக இருந்தது என்பதற்கு இந்த இம்ரானிபின் ஹுசைன் ரவி அல்லாமனுடைய இந்த செய்தி எங்களுக்கு என்ன செய்கிறது ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற நிலைகள் மனிதனுக்கு எல்லா வந்து வந்துவிடலாம் இது போன்ற பல சம்பவங்களை நாங்கள் படிக்கலாம் இந்த நேரத்தில் எல்லாம் அல்லா எப்படி நிர்வகிக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ணம் என்னத்தில் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் அமைந்து விட்ட சோதனைக்காக அங்காள்த்து கொண்டும் முறைப்பட்டுக் கொண்டும் அதை பற்றி யோசித்துக் கொண்டும் அதை பற்றி அவநம்பிக்கைகளை அடுத்தவர்களிடத்திலே வளர்த்து கொண்டும் நாம் இருக்கக்கூடாது எப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கிறோம் என்றால் அல்லாவுடைய தூதர் செல்லந்தா ஒளிவு செல்லம் இன்று முஸ்லிம் சமுதாயத்துக்கு தலைவராக இருந்தால் எவ்வளவு பெரிய நிம்மதி சந்தோஷம் அந்த தலைவர் யுத்த காலத்திலே கொல்லப்பட்டாலும் நம்ம பின் பின்தங்க கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரே தலைவராக இருந்து அவ இம்மாத் அவ் குத்திலன் கலபு துமலா காபிக்கும் இல்லா ரசூல் முகமது அல்லாவுடைய தூதரே என்று வேறு இல்லை அவர் கொல்லப்பட்டால் அவர் மரணித்து விட்டால் வந்த வழியை நீங்கள் திரும்பி போய்விடுவீர்களா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறார் அப்ப ஓதியுத்தில ரசூல்லாங்க தலைவராக இருந்து அவர் கொல்லப்பட்ட செய்தி பரவிய நேரத்தில் அவநம்பிக்கைக்கு அவங்க உள்ளாகிற நேரத்தில் எப்படி நீங்க அவநம்பிக்கைக்கு உள்ளாகுவீர்கள் அல்லகுதால கேட்கிறான் அல்லாவுடைய தூதரே தலைவராக இருந்தால் அதுக்கு பின்னால மற்ற தலைவர்கள் என் மாத்திரம் நினைச்சு பாருங்க அன்புள்ள சகோதரர்களே எனவே அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு நாம் இந்த விஷயங்களில் கவனமற்றிருக்க கூடாது இறுதியாக அன்புள்ள சகோதரர் கேட்கப்படுகிறது எனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமைந்திருக்கிறார் மனைவியை பற்றி சொல்றான் என்ற வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அவர்கள் திருப்தியாக இல்லை எதுலையும் எனக்கு நல்ல வார்த்தை சொல்வதில்லை நன்றியோடு நடந்து கொள்வதில்லை அடர்ந்தேறி பேசுகிறார் பொறுமையாக என்னால் இருக்கவே முடியவில்லை என்ன செய்ய என்று மாமின் ஜவுசி கேட்ட கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா அல்லாஹு தாலா நீ செய்யக்கூடிய பாவங்களை அழிப்பதற்கு ஒரு சோதனையாக அந்த பெண்ணை உனக்கு என்ன செஞ்சுக்கலாம் ஏற்படுத்தி இருக்கலாம் உடல் வாழ்க்கையில் என்ன ஏதோ ஒரு பாவம் உன்ட்ட என்ன செய்து இருக்குது ஒரு கஷ்டம் இருக்குது ஒரு வேதனை இருக்குது அந்த பாவத்துக்கு அல்லாஹு தாலா உனக்கு தண்டனை எழுதாமல் இருப்ப இப்படி ஒரு நிரந்தர சோதனை உனக்கு என்ன செய்திருக்கலாம் ஏற்படுத்தி இருக்கலாம் அவர் சொல்றாரு இது போன்ற முறைப்பாடுகள் மனைவி இப்படி இருக்கிறார் நிறைய என்ன செய்யறார் என்னால கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை அல்லது கணவன் இப்படி இருக்கிறார் முறைப்பட முடியவில்லை என்பவர்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் உன் வாழ்க்கையுடைய சோதனையுடைய ஒரு பகுதியாகத்தான் அவர்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று இமாம் இபுல் ஜோசி ரஹமுல்லா அவர் என்ன செய்கிறார்கள் ஒரு வழிகாட்டல் சொல்கிறார் வாழ்க்கையில சில விஷயங்களை அங்கீகரித்துக் கொள்வதற்கு எமது பக்கத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன் நமக்கு ஏற்பட்ட சோதனைக்கு நம்ம நூறு வீதம் நன்றாக இருக்கிறோம் என்ற கோணத்தில் என்ன செய்யக்கூடாது அணுகக்கூடாது எனக்குள்ள குறையை மன்னிப்பதற்காக கூட அல்ல என்ன செய்திருக்கலாம் அவர்களுடைய சோதனை எனக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் அவர்களுடைய சோதனையை எனக்கு ஏற்படுத்தி இருக்கலாம் என்ற ஒரு புரிதல் நடக்குமாக இருந்தால் அந்த இடத்துல அவன் என்ன செய்வான் பொறுமையாக அந்த பிரச்சனைகளை கையாள்வதற்குரிய வழியை பார்ப்பான் அன்புள்ள சகோதரர்களே இஸ்லாமிய சமுதாயத்தில் குருடர்களாக இருந்து கந்தறியாதவர்களாக இருந்து வழிகாட்டிய தலைவர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் கந்தறியாதவர்கள் ஆனால் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க இருப்பார்கள் இதன் எதன் காரணமாக இவர்களெல்லாம் முன்னேறி வந்தார்கள் என்று நீங்க இஸ்லாமிய வரலாற்றை அடுத்த எடுத்து இந்த இஸ்லாமிய வரலாற்றுல அங்கவீனமாக இருந்தாலும் சரி அது போல உடல் பலகீனங்களாக இருந்தாலும் சரி சோதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி அவைகளை எத்தையுமே கண்டுகொள்ளாமல் மாற்றுத்திறனாளிகள் என்று முதலாவது பேர் வைப்பதற்கு தகுதியாக இருந்த சமுதாயம் இந்த சமுதாயம் அப்படி எதையுமே கண்டுகொள்ளாமல் அவருடைய திறமைகளை மாத்திரம் அடையாளப்படுத்தி கண்டுகொண்ட ஒரு சமுதாயம் தான் முஸ்லீம் சமுதாயம் நம்ம எந்த அறிஞர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் நம்ம பேசக்கூடிய அறிஞர்கள் என்று நம்ம எதையெல்லாம் நினைக்கிறோம் தொண்ணூறு சதவீதமானவர்களில் இது போன்ற பலகீனங்கள் சோதனைகள் இருந்த அறிஞர்களை நம்ம என்ன செய்யலாம் நம்ம பார்க்கலாம் எனவே அன்புள்ள சகோதரர்களே அடுத்தவர்களுக்கு மத்தியில் நல்ல செய்திகளை வளர்த்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் என்பது உங்களுக்கான ஒரு சொர்க்கத்துக்கான ஒரு வரப்பிரசாதம் என்பதை போன்ற ஒரு உணர்வுகளை அவர்களிடத்திலே ஊட்டி வளர்க்கக்கூடிய மக்களாகவும் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய சோதனைகளில் பொறுமையாகவும் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தும் நாம் அல்லாஹு அப்புல்லாலமின் எமக்கு தந்த ஒரு அந்தஸ்தாகவும் அதை கருதி பொறுமையாக வாழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹு அப்புல்லமின் என்னை உங்களை மாக்கியால் புரிவான